வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வீட்டில் சண்டே ஈவினிங் வா சண்டே ஈவினிங் எப்படி போயின்னு இருக்கு? இன்னைக்கு போர் அடிச்சு, ரொம்ப போரும் போர் அடிச்சு ஈவினிங்கு. சரி அப்படியே வேளச்சேரி ஒரு வாக்கிங் போகலான்ட்டு வந்தேன். ஜிஆர்டிக்கு பணம் கட்டணும். மாதம் ரெண்டாயிரரூவா சீட்டு கட்டுறேன் இல்லையா, அதான் கட்டுறது வந்தேன். எங்கள் வேளச்சேரி எப்படி இருக்குன்னு பாருங்கள், காமிக்கிறேன். சார் ரொம்ப போர் அடிக்கிறப்போ மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்னா அப்படியே ஒரு மெயின் ரோட்டில் ஐயன் சண்டே ஈவினிங் அப்படியே வாக்கிங் போயின்னே வருவேன். இன்றைக்கி சரி ஜிஆர்டி பணம் கட்டணும், அப்படியே வாக்கிங் போன மாதிரி இருக்கும், நம்ம ஏரியாவை காமிச்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், ஆக்சுவலாக இதெல்லாம் புதுசாக வந்துடுற கடைங்க. பாம்பே வடைப்பாவு கடை, சாட் மசாலா, ஃப்ரெஞ்சஸ் ஃப்ரை, நம்ம கடையும் இருக்கும் இங்கே. நம்ம சப்ஸ்கிரைபர் கடை ஒன்று இருக்குது. அந்த சுண்டல் மிளகா பஜ்ஜிலாம் வைப்பாங்க இல்லையா, அதான் இங்கே தான் ஜிஆர்டி இருக்குது. நம்மளால் முடிஞ்ச ஏதோ மாதம் ரெண்டாயிரரூவா கட்டின்னு இருக்கோம். ஒரு பதினோரு மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் வரும். எந்த பொருள் வாங்கினாலும் செய்கூலி சேதாரம்லாம் கிடையாது, அந்த மாதிரி தான். ரைட், ஓகே. இதுதான் ஜிஆர்டி. உள்ளே போயிட்டு ஒரு ரெண்டாயிரரூவா, ரொம்பலாம் கிடையாதுங்க. எனக்கும் வேலை வெட்டி கிடையாது, ஒய்ஃபுக்கும் ஒன்றும் வேலை வெட்டி கிடையாது. சரி ஏதோ ஒன்று. இப்போது பேரனுக்கு பர்த்டே வரப்போ எதனா பண்ண இல்லையா, தாத்தா பாட்டி என்ன பண்ணணும்னு கேட்கக்கூடாது, ஏதோ ஒன்று பண்ணோம், அதுக்கோசரம் தான். சரி, இங்கே தான் கீழே க கவுண்டரில் தான் கட்டிடுறது. ஆயிரரூவா சீட்டு கட்டினா ஒரு பொருள். ஓகே, இது ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு மாதம் கட்டியிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு மாதம் கட்டியிருக்கோம். இது வந்து பதினோரு மாதம் ஆக்சுவலாக இது கட்டணும். கட்டினா அந்த செய்கூலி சேதாரம் இல்லாமல் நான் வாங்கலான்னாங்க. சரி, அதுக்கோசரம் மாதம் நம்மளால் முடிஞ்சது. பேரனுக்கு பர்த்டே அக்டோபர் மாதம் வருது. சரி எதனா ஒன்று பண்ண இல்லையா, எதனா ஒன்று பண்ணோம், அதுக்கோசரம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வாங்குறது. பெருசாலாம் நம்மளால் ஒன்று வாங்க முடியாது. சரி, இப்போ நேரம் வீட்டுக்கு போயிட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுத்துட்டு முடிக்க வேண்டியதுதான். எங்கள் ஏரியா எப்படி இருக்கு பாருங்கள், சென்னை வேளச்சேரி. ஓகே, இன்றைக்கி ஜிஆர்டிக்கு வந்தேன். நம்ம பிரதர் வந்திருந்தார்.
ஹாய்.
என் தம்பியை ரொம்ப ரொம்ப கேட்டார்.
ஹாய், என் பேர் கான்ராய்.
உங்கள் பேர் சொல்லுங்கள். காண்டாய். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறாரா, ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
Thanks.
வாங்க, இங்கே பக்கம் தான் வீடு, வாங்க.
ஓகே, கண்டிப்பாக வரேன்.
Thank you. Subscriber எப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபரை பார்த்துருவோம். இங்கே வந்தால் அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாரு. அவங்க பள்ளிக்கரணில் இருக்காங்களாம். ஒரு நாள் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். ஓகே, ம் ம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போது வெளியே போயிட்டு வந்தேன் சூரி. நான் இரு வெளியே போயிட்டு வந்தேன்.
ம்
ஒரு பிரதர் பார்த்தேன், இப்போ காமிச்சேன் வீடியோவில். அவர் ரொம்ப கேட்டார். அவர் ஒரு ஹாய் சொல்லிடு, வீடியோவில் சொல்ல அவரு.
ஆய் வாங்க வீடு.
அவர் டெய்லி சூர்யா வந்து சாப்பிட்றத, எந்திரிக்கிறத, சூரிய கரெக்டாக பண்ண வீடியோ பார்க்குறத அவர் சொன்னார். இப்போ நான் ஜிஆர்டி போயிட்டு வந்தேன், பணம் கட்டிட்டு ரெண்டாயிரம் ரூபா. அப்போ அவரை பார்த்தேன். இப்போ பார்த்து இப்போ காமிச்சேன்ல வீடியோ உங்ககிட்ட, ஒரு ஹாய் சொல்கிறார், ஒரு ஹாய் சொல்லிடு.
ஆ ஆய்
பரவாயில்ல, சூரிய ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, சந்தோஷம். போனதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பார்க்குறாங்க, எதனா ஒருத்தர் பார்ப்பாங்க, பேசுவாங்க. எடுத்தோன்னே என்ன கேட்க மாட்டாங்க, சூர்யா தான் கேட்பாங்க. சூர்யா எப்படி இருக்கான், சூர்யா என்ன பண்ணுறான், உங்கள் பிரதர்ன்ட்டு. உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ம்
ஓகே. ஆ இப்போ வணக்கம் சூர்யா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு ஏ என்ன இட்லி இட்லி எப்போ இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு கள்ளிப்பூ கள்ளிப்பூ பகடா கள்ளிப்பு பகடா.
காலிஃப்ளவர் பக்கடாவான்னு கேட்குறான். இன்னைக்கு சண்டே ஸ்நாக்ஸ் தானே கேட்குறியா?
ம்
எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. சரி ஓகே. என்னமோ சொல்லணும்னு நினச்சேனே. இங்கே பாருங்கள் நம்மளுக்கு டைம் எப்படி இருக்குன்ட்டு.
கொத்தமல்லி லொபாட்
ஆக்சுவலாக வந்து தசரா ஃபெஸ்டிவல். ஆ பாய் ஆமாங்க சார்.
லொபாட் தொன்னுங்க தொன்னுங்க வாங்க பா இச்சி கபா பா இச்சி கபா தந்தி தந்தி தொன்னுங்க செவன தொன்னுங்க முடக்க தொன்னுங்க கண்ணத தொன்னுங்க ஆம்பளை தொன்னுங்க உன்னையும் தந்திய உன்னையும் கடமை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லலாம். ஓகே. அப்புறம் வந்து இந்த ஜிஆர்டி பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வந்து மாதம் ரெண்டாயிரம் கட்டினா ப பதினோரு மாதம் செய்கூலி சேர்த்த எல்லாமே எதனா ஒன்று எடுக்கலாம். ஏன் ஆ இது இந்த இது தசரா தசரா ஃபெஸ்டிவல்ஸ் நான் ஓகே வரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் டேட்டு கேட்டேன். இன்றைக்கி நம்ம நம்மளை கூட்டின்னு போகிற டேரக்டர் சுகன் சொல்லிட்டு தசரா ஃபெஸ்டிவல் கூட்டின்னு போகிறேன். ஒரு நாளைக்கு five thousand rupees six thousand rupees தருவாங்க. காலைல பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் அப்படியே ரோடு ரோடாக போய் டான்ஸ் ஆடணும் அவர் வீட்லேயும். அது ஒரு சாமிக்கோசரம் வேண்டுதலாக பண்ணோம், வரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தா இன்றைக்கி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சார் ஃபோன் பண்ணியிருந்தாரு, சுகன் பிரதர் டைரக்டரு, இது மாதிரி எப்போ நம்ம கிளம்புறோன்னு கேட்டதுக்கு அக்டோபர் பத்து கிளம்புறோம், பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு ரிட்டர்ன் வரோன்னாரு. ஓகேன்ட்டு அப்புறம் எங்கள் சொன்னாங்க, என்னது நீ ஓகேன்ற, நீங்கள் ஓகேன்றீங்க, பதினொன்றாம் தேதி பேரனுக்கு பர்த்டே அக்டோபர் பதினொன்று.
பாபு டின் டின்
ஆ ஆ காட்டு.
டின் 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 டின்
ம்
சின்ன சின்ன வாழை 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 வேணும் வாழை அந்த அக்க அந்த அக்க வாழை
ம் வாழை வாழை. ம் சரி. செவ்வாழை, சிகப்பு வாழை.
சிகப்பு வாழை
இது பேர் சிகப்பு வாழை. என்ன அது உடம்புக்கு நல்லது.
வாழை அவனா வாழை
ஆ சரி, வாழை. போன வாட்டி ஏன்னா பேரனுக்கு பர்த்டே வருது, நீங்கள் போயிட்டு நான் எப்படி நாங்கள் அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு, சுகன் கோச்சிக்காதீங்க, நான் வர முடியல, இந்த மாதிரி பேரனுக்கு பர்த்டே வருது கரெக்டாக பதினொன்று பத்துன்னு சொன்னேன். நாங்கள் டிஆர் நீங்கள் வருவீங்கன்னு பார்த்தேன். சரி ஓகே, அடுத்த அடுத்த வருஷம் வரேன்னு சொல்லிட்டேன். போன வருஷம் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டேன். போன வருஷம் எதுனா போக முடியல. ஏன்னா எங்கள் அப்பா கொஞ்சம் சீரியஸாக இருந்தார், ரொம்ப சீரியஸாக இருந்தார் எங்கள் அப்பா. ஸோ போன வருஷம் என்னால் போக முடியல. இந்த வருஷம் போகலான்னு பார்த்தா இந்த வருஷம் பேரனுக்கு பர்த்டே, அடுத்த வருஷம் போகலான்னு பார்க்குறேன். எதுனா ஒரு கோயிலுக்கு கொஞ்சம் தொலைவு போயிட்டு வரலான்னு பார்த்தேன், அதுவும் முடியாது போல இருக்குது. நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் அந்த மாதிரி. சரி ஓகே, இதுவும் கடந்து போகும், ஏதோ ஒரு காரண காரியமாக நடக்காது. அவர் கொஞ்சம் தள்ளி தசரா ஃபெஸ்ட்டு போயிருந்தால் கூட பரவாயில்ல. முத்தாரம்மன் கோயில் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு, பார்க்கலாம். ஆனால் இந்த வருஷம் போக முடியாது. இப்போது இப்போ இந்த சீட்டு கட்டுறது எதுக்குன்னா பேரன் பர்த்டேக்கு எதனா ஒன்று பண்ணோம். தாத்தா பாட்டி எதுவும் பண்ணக்கூடாது சொன்ன ஏதோ ஒன்று பண்ண இல்லையா. இப்போதைக்கு ஒய்ஃபுக்கு வேலை இல்லை, எனக்கும் வேலை இல்லை, சூரிக்கும் வேலை இல்லை.
ஓகே
ஸோ எதுனா ஒன்று இதில் இந்த யூடியூப்லலாம் கொஞ்சம் ஏதோ காசு வருது, பெருசெல்லாம் வராதுங்க. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அது வந்தாலும் ஜாஸ்தி. ஏன்னா வீடியோஸ் எதுவும் சரியாக போகிறதில்ல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்றுங்க மேக்ஸிமம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் தாண்டாது.
दो கை
அதை வச்சு ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. தண்டை சோறுன்னு சொல்லக்கூடாது நம்மளை. அந்த மாதிரி நிலமை வந்துச்சுன்னா, எங்கள் அப்பா இருந்தாருன்னா எங்கள் அப்பாவுக்கு அந்த கோப்டெக்ஸில் வேலை செஞ்சார், பென்ஷன் கிடையாது. எங்கள் அம்மாவோட பென்ஷன் எங்கள் அப்பா வந்துருந்துச்சு. அந்த பென்ஷன் ஒரு பதினஞ்சாயிரம் வந்துச்சு. அதை வச்சு தம்பியும் எங்கள் அப்பாவையும் பார்த்துட்டு இருந்தேன். கடைக்கு போகிறது வர்றது, மாத்திரை மருந்து வாங்குறது. இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டார், பென்ஷன் கட்டு. இப்போ சூரிக்கு இந்த யூரின் டியூப் வாங்குறது, மாத்திரை வாங்குறது, மருந்து வாங்குறது எல்லாமே இந்த யூடியூப்பில் வர காசு தான். அந்த பெருசாக வராதுங்க, சத்தியமாக சொல்கிறேன். கம்மியாக தான், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வருது. அதை வச்சு ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதோ மளிகை ஜாமான் வாங்கி போட்டுன்னு. தண்டசோறுன்னு சொல்கிறக்கூடாது. எப்போ நான் தண்டசோறு ஆகணும் அப்போ நான் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சேன். முடிஞ்ச வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கணும், இப்படி செத்து போயிடணும். மனசு கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் அப்படியே வாக்கிங் போயிட்டு வருவேன். இன்றைக்கி சரி சண்டே, ரொம்ப ஒரு மாதிரி யோசனை இருந்துச்சு. அப்படியே பொறுமையாக நடந்து ஜிஆர்டி வரைக்கும் நடந்து மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் மறுபடியும் அப்படியே பொறுமையாக நடந்து வந்துட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு இட்லி வாங்கிட்டு இந்த சூரிய கூட பேசிகிட்டு இருக்கேன்.
பாபு தாண்டத்தோ
சில நேரத்துலலாம் கடுப்பாக இருக்கும். ம் என்னது இது
வாழைப்பழம் தாண்டு
மொத்தம் வச்சுட்டா டிங்கு டிங்கு காமிச்சியா?
அந்த கொஞ்சம் அது
இது மஞ்சள் வாழை, இது செவ்வாழை.
ம்
மஞ்சள் வாழை, இது என்னது?
மஞ்சள் வாழை
செவ்வாழை.
செவ்வாழை.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா போட்டு சீட்டு சேர்த்து வச்சு நகை வாங்கிடுங்க. ஏன்னா ஒரு அனலிஸ்ட் ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு எக்கனாமிஸ்ட் அனலிஸ்ட் அவர் சொல்கிறாரு, குண்டா இருப்பார், நீங்கள் அவர் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் ரெண்டாயிரத்தி முப்பதில் கோல்டோடைய விலை ஒரு சவரம் ஒரு லட்சம் இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதில் நாம் இருக்கமா இருக்க மாட்டோமா தெரியாது. இருந்தாலும் அப்போதைக்கு அந்த ரேட் அப்புறம் இப்போ வாங்கி வச்சா அப்போ இருக்கிற பசங்களுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ ஆகும். நான் இதை நம்மளாம் நம்ம சேர்த்து வச்சது. அதே மாதிரி வாடகை வீட்டில் இப்போ பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் வாடகை தருவாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் வாடகை வந்து எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் இருக்குமா வாடகை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், பயமாக இருக்குது அதெல்லாம். இல்லை இருக்கக்கூடாதுங்க, அதெல்லாம் பார்க்கறது இருக்கவே கூடாது. இதோ இவனுக்கோசம் நான் இருக்கேன். இவன் போயிட்டான்னா காசி ராமேஸ்வரம் போக வேண்டியதுதான். காசியில் போனால் ஓசியில் சோறு கிடைக்கும். அப்படியே எங்கன்னா போயிட்டு தர்மத்தில் உட்கார வேண்டியதுதான். நானும் எங்கள் ஒய்ஃபு ஆ இருக்கிற. சரி ஓகே இருங்க.
ஆண்டவா
என்ன ஜாலியாக இருக்கேன், எதை பற்றியும் கவலை இல்லை, நிம்மதியாக இருக்கான் பாருங்க.
தாடி ஊட்டி மீ
தடி போட்டு வச்சிருவானா?
நானு ஊட்டி
ம் சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ண விட்டுட்டு வரேன்.
பை போட்ட கிழமை பொண்ணு அல்ல
குட் நைட். நாளை நாளன்னைக்கு அடுத்த நாள் அடுத்த வாரம் பாதை மாறி போகும் போது ஊரு வந்தே சேரா.
ஓ போய் கேளு நக்கா காய்க்கு மே அனு
சரி சரி, good night good night good night. இந்த பாட்டு பாடினா அவனுக்கு பிடிக்காது இல்லை?
மீ செவ உக்குமா மீ கொன்ன செவ உக்குமாமி
மோகன்
காய் செவ உக்குமாமி
அதையோடு. சரி சரி, good night good night good night. போட்டுரும் பிச்சு. Good night, நாளை பார்க்கலாம்.
ஒன்னு நாலு பாக்கம் பாக்க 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 புத்து புத்து முடுப்பு
பொத்தி பொத்தி சுத்தி சுத்தி மல்லிப்பூ, பத்தி பத்தி மல்லி,
ஏய் கூட்ட வத்தூரா
கத்தி கத்தி மல்லிப்பூ. ஆ சரி சரி சரி, பாடு பாடு பாடு.
கூட்ட வத்த பொத்து பொத்து முடுப்பு பொத்து பொத்து முடுப்பு பொத்து பொத்து முடுப்பு பொத்து பொத்து முடுப்பு பொத்து பொத்து முடுப்பு
சரி சரி பாடு. ம் பத்தி பத்தி மல்லி, கத்தி கத்தி மல்லி, பொத்து பொத்து. Good night. கோவம் வந்துச்சியா?
காய் கொக்கா கொக்கா வத்த
சரி, குறுக்க பண்ண மாட்டேன். Good night good night.
பொண்ணு ஐயோ டோ.